ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா என்கிற தொடரில் இது 22வது பதிவு. நம்ம இப்போ பகவத்கீதையினுடைய பக்தி யோகம்ங்கிற அந்த 12வது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். இதில் 20 ஸ்லோகங்கள் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி ரெண்டு இன்ட்ரோடக்டரி ஸ்லோகத்தை பார்க்கலாம்னு புரிஞ்சுக்கலாம். முதல் ஸ்லோகம் அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனன் கேட்கிறான் கண்ணனை. சததயுக்தா ஏ பக்தாக துவாம் பர்யுபாசதே ஏ ச அபி அக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோகவித்தமாஹ. ஏவம் சததயுக்தா ஏ பக்தாः துவாம் பர்யுபாசதே ஏ ச அபி அக்ஷரம் அவ்யுக்தம் தேஷாம் கே யோகவித்தமாஹ. ஏவம்னா இவ்வாறாக, ஏவம் இவ்வாறாக, சததயுக்தா, சததயுக்தானா எப்பொழுதும் தன்னை உன்னோடு கண்ணனோடு இணைத்து கொண்டுன்னே புரிஞ்சுக்கலாம். சதத யுக்தா ஏ எவர்கள், யாரெல்லாம், பக்தாக, ஏ பக்தாக எந்த பக்தர்கள், துவாம் பர்யுபாசத்தே, பர்யுபாசத்தே சொன்ன உபாசத்தே அப்படின்னா பர்யுபாசத்தே உபாசனை உபாசிக்கிறார்கள், கிரமப்படி உபாசிக்கிறார்களோ அவர்கள். ஒரு குரூப்பாக சொல்கிறான் அர்ஜுனன். ஏவம் சததயுக்தா ஏ பக்தாக துவாம் பர்யுபாசத்தை, அது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்புக்கு ஏ எவர்கள், ச அபி எவர்கள், எவர்களும், அப்பி ஆல்சோ அவர்களும், அக்ஷரம் அவ்யக்தம், அக்ஷரம் அழிவில்லாதுன்னு புரிஞ்சுக்கலாம், அழிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல அக்ஷரத்துக்கு புலன்களால் தீண்ட முடியாதது, அவ்யக்தம் பார்க்க முடியாத அந்த பிரம்மனை பரியுபாசத்தே அவர்களும் முறைப்படி அந்த பிரம்மன், அதாவது புலன்களுக்கு புலப்படாத கண்களால் காண முடியாத அந்த பிரம்மத்தை பரியுபாசத்தை அவர்கள் முறையாக உபாசிக்கிறார்கள். சில பேர் உன்னோட சததியுக்தாக எப்பொழுதும் தங்களை உன்னோடு இணைத்து கொண்டு உன்னை உபாசிக்கிறார்கள். சிலர் கண்ணுக்கு புலன்களுக்கு புலப்படாத காண முடியாத பிரம்மத்தை உபாசிக்கிறார்கள் அப்படின்னு ரெண்டு குரூப் ஆயிடுது. இவர் தேஷாம் இவர்களில் கே எவர்கள் யோக வித்தமாக, யோக வித்தமான பர்ஃபெக்டாக யோகம் செய்கிறவர்கள், முறையாக சிறப்பாக யோகம் செய்கிறவர்கள் என்று கண்ணனை கேட்கிறான் அர்ஜுனன். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு தரம் ஸ்லோகத்தை படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏவம், ஏவம்னா முன்னாடி இது மாதிரியாக, தஸ் அப்படின்னு அர்த்தம். சததயுக்தா ஏ பக்தாக துவாம் பர்யுபாசதே. பக்தாக துவாம், துவாம்னா உன்னை, பர்யுபாசதே. ஏ ச அபி அக்ஷரம் அவ்யக்தம் ஏ சாப்யக்ஷரம் ஏச்சாமக்ஷரம் அவ்யக்தம். அக்ஷரம்னு சொன்னால் புலன்களால் தீண்ட முடியாத கண்ணால் காண கிடைக்காத பிரம்மத்தையும் பரியுபாசத்தை உபாசிக்கிறார்கள். இவர்களில் சிறந்த சிறந்த யோகர், சிறந்ததா யோகம் செய்கிறவர்கள் எவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதுக்கு கண்ணன் உடனேவே பதில் சொல்லிவிடுகிறார் அடுத்த ஸ்லோகத்திலேயே. அதையும் பார்த்துடலாமா? இரண்டாவது ஸ்லோகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். மையாவேஷ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரய உபேதாக தே மே யுக்த யுக்த யுக்ததம மதாக. இதான் அர்த்தம். அதுக்கு பதில் இது. மையாவேஷ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதாக, அதை நம்ம பரய உபேதாக தே மே யுக்ததம மதாக. இதான் சொல்கிறார். மையாவேஷ்ய மனோ, என்னிடத்தில் ஆவேசித்த மனத்தை உடையவர்கள். பையனே பற்றி நினச்சிட்டு இருக்கேன். ஆவேசம்னா உங்களுக்கு தெரியும். மையாவேசிய மனம், அந்த மாதிரி மனத்தை உடையவர்கள். ஏ எவர்கள், மாம் என்னை, நித்தியமுக்தா உபாசத்தை. நித்தியமுக்தான்னா எப்போ சதத முக்தாவும் நித்திய முக்தாவும் அர்த்தம் ஒன்று தான். எப்பொழுதும் அவர்களை என்னோடு இணைத்து கொண்டு உபாசத்தை உபாசிக்கிறார்களோ. இந்த இடத்துல உபாசத்தைக்கு முன்னாடி சில கண்டிஷன் போடுறான் கண்ணன். ஸ்ரத்தையா, ஸ்ரத்தையோடும் நான் முழு நம்பிக்கையோடும், பரய உபேதாக என்னையே பரம்பொருளாக கொண்டும், அதான் என்ன உயர்ந்த பரம்பொருள், உயர்ந்த பரம்பொருளாக கொண்டும் உபாசத்தை உபாசிக்கிறார்களோ, தே அவர்களை, அவர்கள் மே எனக்கு யுக்ததமா மதாக பர்ஃபெக்ட் யோகிஸ்ட், சிறப்பாக யோகம் செய்கிறவர்கள் என்று மதாகா என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு கண்ணன் சொல்கிறார். திருப்பி ஸ்லோகத்தை படிக்கிறேன். மய்யாவேஸ்ய மனோ ஏ மாம் நித்யமுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரய உபேதாக தே மே யுக்ததம, யுக்ததமான தமான உயர்வான சிறப்பானவர்கள், யுக்ததமா மதாக. இப்படியா இன்னொரு தரம் படிக்கிறேன். வையாவேஸ்ய மனோ ஏ மாம் நித்யமுக்தா ஸ்ரத்தயா பரய உபேதாக உபாசதே தே மே யுக்ததமா மதாக. ஸோ கண்ணனை வழிவிடுவோம், நாம் சிறந்த யோகிகளாக இருப்போம்னு புரிஞ்சுக்கணும். இது கண்ணனுடைய வார்த்தையை. இது நாம் 12வது அத்தியாயத்தில் முதல் 2 ஸ்லோகங்கள். இதோட முடித்துக்கிறேன். இப்போ வரப்போகிற ஸ்லோகங்கள்லாம் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும், நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாம் எப்படி பக்தி செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். நாம் எப்படி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும், மற்றவர்களுடன் நாம் எப்படி பழக வேண்டும் என்பதும் பிற வரப்போகிற ஸ்லோகங்களால் தெரியும். நான் இதோட இந்த பதிவை, அதாவது 21வது பதிவை நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.